ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது வந்து இதேமாரி கூடையில் வந்து அகலத்தை பெருசாக வச்சு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி தான் அந்த கூடை நான் போட்டிருக்கேன். இது பின்னுறது பூரா எல்லாம் கரெக்டு தான். இங்கே வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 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 லூப்பு பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு இந்த ஒரு ஒயரு, நடு சென்டரில் ஒரு ஒயரு, இங்கே ஒரு ஒயரு, மூணு ஒயரு நம்ம வந்து இதில் வந்து சொருவி விட்ருக்கோம். இப்போ வந்து அதில் வந்து அஞ்சு ஒயரு சொருவணும். அஞ்சு ஒயரு சொருவுற மாதிரி இந்த இடுக்கில் ஒரு ஓட்டை வரும். இது பெருசாகவும் அகலமாகவும் போட்டிருக்கேன். இது வந்து அஞ்சு போட்டோன்னாக்கா அது பன்னெண்டு போட்டிருக்கேன். அஞ்சு அஞ்சு வருஷம் போட்டோன்னா அது பன்னெண்டு வருஷம் போட்டிருக்கேன். நல்லா அகலமாக இருக்குது, கூட மாடலாகவும் போட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரே சைடு இது இருக்குது பாருங்கள். இது எப்படி ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே வர்றதுக்கு இதே இது ரெண்டும் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வர்றதுக்கு தான் நான் அதில் வந்து ஒயர் கொஞ்சம் ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி ஒரு இதில் வந்து மூணு வந்து நீளம் பெருசாகவும் மூணு வந்து வெள்ளை வெள்ளையும் இப்படி கலந்து வந்திருக்கு. அப்படி கலந்து வராமல் ஒரே மாதிரி நெல்லிக்காய் மாதிரி அழகாக வர மாதிரி நான் இப்போ அதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஒயரோட அளவு வந்து இதுக்கு ஒயர் எட்டே முக்கால் அடி வச்சுருக்கிறேன். இதோட ஒயர் வந்து எட்டே முக்கால் அடி வெட்டியிருக்கிறேன். இதுக்கு இதுக்கு தான் நான் ஒயர் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கூடைக்கு வந்து எட்டே முக்கால் வெட்டி எத்தனை வருஷம் பாருங்கள். இதுலேருந்து சேர்த்துப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு வருஷம் இதில் பின்னிருக்கிறோம். அதேமாரி இந்த சைட்லையும் பதிமூணு பின்னிருக்கிறேன். எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். தென்னை குச்சி வச்சுருக்கிறேன். தென்னை குச்சி வந்து இப்படி நேராக வச்சுட்டு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சைடு சைடாக வச்சுருக்கிறேன். அந்தமாரி வச்சு போடுங்க, அகலமாக இருக்கும். குமுள் வச்சோம்னாலும் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். இதை வந்து எப்படி ஜாயிண்ட் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது போட வீடியோவே எடுக்கவே முடியல, அவசர அவசரமாக தான் எடுக்கிறேன் இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், இதில் இந்த மூணு ஒயரும் இருக்கட்டும். இந்த மூணு ஒயரையும் நம்ம ஒன்றும் செய்ய வேணாம். இந்த இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். இதில் என்ன பண்ணுறோன்னாக்கா இது வெள்ளை, அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஆரஞ்சு. இதை முன்னாடி நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மேலே உள்ளதை காட்டிக்கிறேன் பாருங்கள். ஆரஞ்சு வெள்ளை, அப்புறம் வெள்ளை ஆரஞ்சு, அப்புறம் ஆரஞ்சு வெள்ளை, ரெண்டும் பார்த்தா மாதிரி இருக்குது பாருங்கள். அதேமாரி நம்ம இங்கே பார்த்தா மாதிரி நம்ம வைக்கணும். இந்த சைடு ஓரத்தில் ஆரஞ்சு, அப்புறம் ரெண்டும் வெள்ளை, அப்புறம் ரெண்டும் ஆரஞ்சு, இங்கே ஓரத்தில் வெள்ளை. இப்படி தான் நம்மளுக்கு இந்த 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 இது இடம் வரணும். இந்த இடம் வர்றதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து ரெண்டு ஆரஞ்சு ஒரே மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து ரெண்டு வெள்ளையும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து இது வந்து ஆரஞ்சு இருக்குது. ஆரஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து கொஞ்சம் விட்டுட்டு வெட்டுறோம். வெட்டிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு இங்கே வெள்ளை வரணும். அதனால் இந்த வெள்ளை ஒயர் இந்த சைடு பார்க்குற மாதிரி இது இருக்குது பாருங்கள். கவனமாக பாருங்கள், நான் நல்லா தான் கரெக்டாக சொல்லி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், வெள்ளை வர மாதிரி நம்ம வச்சிடணும். இதில் வந்து நம்மளுக்கு நாலு ஒயர் நம்ம பெரட்டி மாட்டுற மாதிரி இருக்கும். அதான் இப்போ வந்து வெள்ளைக்கு வெள்ளை வந்துட்டு இது இப்படி இருக்கட்டும். அடுத்தது வந்து அடுத்தது வெள்ளை இங்கே இருக்குது. ரெண்டு ஆரஞ்சும் ஒன்றா இருக்கணும். ரெண்டு ஆரஞ்சும் ஒன்றா இருக்கணும். நம்மளுக்கு ரெண்டு ஆரஞ்சு ஒன்றா இல்லை மாறி இருக்குது. இது வந்து வெள்ளையாக இருக்குது. இதை என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு வெட்டுறோம்.
கொஞ்சோண்டு வெட்டி இந்த இடத்துல ஆரஞ்சு வந்திருக்கு. அதே ஆரஞ்சு தோற்கு பாருங்க இந்த ஓரத்தில். அதில் வந்து இந்த ரெண்டு லூப்புக்கும் இடையில இப்படி விட்றோம். இதை வந்து ஒரு வருஷம் பின்னிக்கிட்டு தான் இது இந்த ஒயரை வெட்டி விடணும். ஏன்னா இழுத்துக்கிட்டு போனாலும் போகும். அதுக்காக முனையிலே இப்போ வெட்டிட்டோம்னா சரியாக வராது. அதுக்கு தான் இது ஒரு வருஷம் பின்னிட்டு வெட்டணும். இது பாருங்க, ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு வந்துட்டா இப்போ வந்து இந்த இடத்துல வெள்ளை இருக்குது. இதேமாரி இந்த இடத்துல வெள்ளை வரணும். நமக்கு வெள்ளை வரணுங்கிறதுக்காக இதையும் கொஞ்சம் வெட்டுறோம். நான் எப்படி போடுறேனோ அதேமாரி போடுங்க, கரெக்டாக வந்துடும். ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, வெள்ளைக்கு வெள்ளை. இப்போ கரெக்டாக வந்துடுச்சா? இப்போ இதை என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த இந்த நாட்டு இருக்கட்டும். அதேமாரி இந்த பூவில் நம்ம பார்ப்போம். இந்த பூவில் வந்து ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, இங்கே வந்து வெள்ளை வெள்ளை வரணும். அதுக்காக இதை என்ன பண்ணுறோம், ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, வெள்ளைக்கு வெள்ளை. இப்படி எத்தனை ஒயர் நம்ம மாட்டியிருக்கோம்னாக்கா இதில் ஒரு ஒயர், இதில் ஒரு ஒயரு, இதில் ரெண்டு ஒயரு, இதில் வந்து ஒரு ஒயர், மொத்தம் நாலு ஒயர் மாட்டியிருக்கிறோம் இதில். இப்போ இது என்ன பண்ணுறோம்னாக்கா இதில் ரெண்டு ஒயர் நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஆரஞ்சு இந்த வெள்ளையை விட்டுருங்க, ஆரஞ்சு இருக்குது. இந்த ஆரஞ்சையும் இதேமாரி இங்கே ஆரஞ்சு பார்த்த மாதிரி இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோம்னாக்கா இதையும் கொஞ்சம் விட்டுறோம். இந்த ஒரு சைடில் எப்படி விட்றோமோ ஆரஞ்சு இங்கே இருக்கா, அதே ஆரஞ்சு இங்கே வைக்கிறோம். ஒரு சைடில் எப்படி ஜாயிண்ட் பண்ணுறோமோ அதேமாதிரி தான் அடுத்த சைடு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுருங்க, பரவாயில்ல நாங்கள் இதேமாரியே பின்னிக்கிறோன்னா அப்படியே போட்டுருங்க. அகலம் ஒண்டியும் நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அகலம் வந்து வைக்கும் போது இந்த இடம் வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடம் பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. எவ்வளோ அகலம் வச்சாலும் இந்த இடம் ஒன்றா வந்திருக்கு பாருங்கள், அதேமாரி பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணிட்டோம், ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு இருக்குது. இது வந்து இங்கே வெள்ளை வரணும். வெள்ளை வரத்துக்கு வெள்ளையை வச்சுக்கலாம். இது எல்லாமே கரெக்ட் ஓகே. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த இடத்துல இதை அப்படியே பின்ன முடியாது. இதில் வந்து ஒரு ஒயர் சுற்று ஒயரு நம்ம இதேமாரி ஆரஞ்சு கலரில் சுற்று ஒயரு நம்ம ஜாயிண்ட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த ஒயர்லேருந்து ஒரு ஒயரை நம்ம வெட்டி எடுக்கிறோம். இந்த இந்த நீளத்தையும் இந்த நீளமும் வெட்டுறோம். வெட்டிட்டு எடுக்கிறோம். அதேமாரி இந்த இடத்துலையும் ஒரு ஒரு ஒயரு வெட்டுறோம். அதேமாரி இந்த இந்த நீளமும் இந்த நீளத்துலையும் வெட்டுறோம். அந்த ஒரு சைடு தான் நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். இதையும் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நீளத்தில் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. நான் இப்போ இதெல்லாம் கரெக்டாக ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த இந்த பூவை விட்டுட்டு இந்த பூவில் உள்ள நீளத்தை கொஞ்சம் தள்ளியே விடுங்க. ஏன்னா நம்ம லூப்பு இல்லாமல் நம்ம வந்து சொருகணும். நம்ம அதில் லூப்பு பெருசாக இருக்கா, அதனால் இதில் லூப்பு இல்லாமல் நான் வந்து அதை கோத்து மாட்டலான்னு இருக்கிறேன். இந்த காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதேமாரி இந்த இடத்துலையும் நம்ம வெட்டிடுவோம்.
இந்த இடத்துல ரெண்டு ஒயரு, அந்த இடத்துல ரெண்டு ஒயரு. இது இருக்கு பாருங்க. இதில் ஒரு ஒயரு நடு சென்டரில் ஒரு ஒயரு, மொத்தம் அஞ்சு ஒயரு இதில் வெட்டணும். அந்த கூடையில் வந்து மூணு ஒயரு தான் வெட்டணும் பச்சை கூடையில். இதில் வந்து அஞ்சு ஒயர் வெட்டியிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா அப்படியே எடுத்து எடுத்து இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும். இந்த வருஷம் ஒரு வருஷத்தில் வண்டி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படி அப்படியே சேர்த்து நம்ம வந்து பூ பின்னிடுறோம். இதை ஒண்டியும் இருக்கட்டும், அப்புறமா எடுத்து உள்ளே கோத்து விட்டுக்கலாம். இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துல ரெண்டு ஒயர் தான் வந்திருக்கு. இதில் வந்து மூணு ஒயர் வந்திருக்கு, அது வந்து கரெக்டு. இதில் நாலு ஒயர் வந்திருக்கு, நாலு ஒயர் வந்திருக்கு. அதை நம்ம ஒரு ஒயரை உள்ளே வெட்டி நம்ம சொருகிறோம். அதை வந்து இதை நான் வெட்டாமே போட்டுடலான்னு நான் வச்சிருக்கேன். அப்படியே சேர்த்து சேர்த்து பின்னிடலான்னு நான் வச்சிருக்கிறேன். ஓட விடாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்படியே சேர்த்து பின்னிடலாம், மொத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வெட்டி விட்டுக்கோன்னு இருக்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்துல ஒண்டி இந்த பாருங்கள், ஒரு ஒயரு நம்ம சேர்க்கணும். இது நான் சேர்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இதை சேர்க்காமே பின்னி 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 பார்த்து எனக்கு வந்து தலை வலி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் இதை வந்து ஒரு ஒயர் சேர்த்து பார்ப்போம்னு சேர்த்தோம், கரெக்டாக வந்துட்டு. அதேமாரி கஷ்டப்பட்டு தான் நான் இந்த இடத்த நான் வந்து சரி பண்ணி நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். எல்லாம் நீங்கள் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோ, அடுத்தது நல்ல வீடியோ இருக்குது உங்களுக்கு. அடுத்த வீடியோவும் நல்ல வீடியோ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் என்ன பண்ணுறேன்னா அடி வயிறு கொஞ்சம் விட்டுக்கோங்க, சொருகிறதுக்கு சொருகிறதுக்கு விட்டு இது இதில் ஜாயின் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நமக்கு வந்து நார்மல் நாட்டு தான் வரும். நான் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன். இந்த ரெண்டு பூவையும் போட்டுக்கிட்டு அதுக்கு பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துல இதை ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்படியே அழகாக வந்துருச்சு பாருங்கள் பூவு. இதேமாரி தான் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இதில் வந்து நெல்லிக்காய் ஒன்று போட்டிருக்கேன். நார்மல் நாட்டில் இதை வெட்டி விட்டு நெல்லிக்காய் போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இந்த இடத்துலையும் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே இதெல்லாம் நம்ம வெட்டி விட்டுணும், அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த பக்கத்துக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அம்லா நாட்டு போகிறோம். இந்த மடிச்சிடமா. இதில் ரெண்டு ஒயர் இருக்குது. அந்த ரெண்டு ஒயரையும் நம்ம இப்படி சுற்றுறோம். சுற்றிட்டு இதை தூக்கி மேலே போகிறோம். இதை எடுத்து இந்த லூப்பில் போகிறோம். இதை என்ன பண்ணுறோம், முன்னாடி இது ரெண்டுலேயும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய ஒயரை எடுத்து போடுங்க. போட்டு கொஞ்சம் இந்த இடம் ஒண்டி கொஞ்சம் முடிச்ச மாதிரி தான் வரும். அப்புறம் அடுத்த வருஷம் கரெக்டாக வந்துடும். இந்த அடி ஒயர் ஜாயின் பண்ணிருக்கா, அது இன்னொரு நடையில் பின்னணும்னா இது கரெக்டாக அப்படியே வந்துடும். இதை பாருங்கள் எப்படி அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, வெள்ளைக்கு வெள்ளை, ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, வெள்ளைக்கு வெள்ளை, ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, வெள்ளைக்கு வெள்ளை. இதேமாரி கரெக்டாக வரதுக்கு தான் நம்ம இந்த இந்த போட்டோம். இந்த இந்த நாட்டு அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நம்ம வந்து சொறி விடுறது, அதை நான் மறுபடியும் சொருகும் போது எப்படின்னு காட்டுறேன். அப்புறம் வந்து இந்த ஆரஞ்சுலையும் நம்ம போகிறோம். மடிச்சுக்கிட்டு கொஞ்சம் தூக்கலாக வச்சுக்கோங்க.
ம் இப்படி போட்டு இதை தூக்கி மேலே வச்சு இந்த கொஞ்சம் வெட்டி விட்ருக்கோம்ல, அது உள்ளே சேர்க்கறதுக்காக கொஞ்சம் கஷ்டமாக இருக்காதான். அப்போ இதை வந்து இந்த சின்ன ஒயரை ரெண்டுலேயும் முன்னாடி போட்டுக்கோங்க, ஏன்னா அது சேர்ந்து வரணும். அப்புறம் வந்து இந்த ஒயரு பெரிய ஒயரு, இது நேரம் ஆகும் வீடியோ போட முடியாது, ஏன்னா அப்படியே போட்டே வச்சுருந்தேன். சரி என்ன தான் ஆனாலும் ஆகிட்டு போகுதுன்னு இப்போ போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த உள் ஒயரோடு சேர்த்துடணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாமல் இருக்கும். முன்னாடி உள் ஒயரை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கோங்க. இந்த அழகாக வந்துச்சு பாருங்க. இப்படி சேர்த்து பின்னும்போது இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஒரு ஒரு லேசாக வளைய மாதிரி வரும். இப்போ வந்து ரெண்டு நம்ம நெல்லிக்காய் நட்டு போட்டுட்டோம். அப்புறம் வந்து ரெண்டாவது இதை வந்து நெல்லிக்காய் நட்டு நம்ம போடுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த மூணு ஒயர் இருக்குது பாருங்கள், இந்த மூணு ஒயர்லையும் நம்ம நெல்லிக்காய் நட்டு போடுறோம். இதை மடிச்சுக்கிட்டு இதை மடிச்சு இப்படி வச்சுப்போம். இதில் வந்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். நான் எத்தனை ஒயர் ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன், வெட்டி விட்டு ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதில் மேலே தூக்கி போட்டு இதை வந்து இந்த லூப்பில், அடுத்தது இதில் சின்ன ஒயர் இருக்கா அதை எடுத்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பெரிய ஒயர் ரெண்டு லூப்லையும் போட்டுட வேண்டியதான். அதாங்க. நீங்கள் வந்து மடியில் வச்சு போட்டால் ஈஸியாக போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் ஒயர் வந்து பிறண்டுடுச்சு. ஒரே கலராக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ரெண்டு கலரில் போட்டு பார்க்கலாமே அப்படின்னு நான் இது போடுறேன். இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் அழகாக இருக்கட்டும்னு போட்டிருக்கேன். அதை அடியில் தள்ளிட்டு இதை தள்ளணும். அதுதான் கொஞ்சம் சிரமம். இப்போ கரெக்டாக வந்துச்சு பாருங்க. இது கொஞ்சம் வளைய மாதிரி இப்படி இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் வந்து நம்ம வந்து சொறி விடுற ஒயர் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மூணு ஒயரையும் எடுத்து மூணு ஒயரையும் எடுத்து நெல்லிக்காய் நட்டு போகிறோம். இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த ரெண்டு ஒயர் இருக்குது, அதை அப்படியே சேர்த்து மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் சிரமம் தான், ஆனால் வந்து நீங்கள் மடியில் வச்சு போட்டிங்கன்னா சிரமம் இல்லாமல் போடலாம். நான் வந்து வீடியோக்காக போடுறேன். வரேன் இருங்க. இதில் ஒரு ஒயர் சொறி இருந்தால் அது விழுந்துருச்சு, அங்கே போய் கிடக்கு.
இதேமாதிரி தான் பின்னும் போது ஒன்று ஒன்று போயிடும், பார்த்து போடுங்க. இதெல்லாம் ஆரஞ்சு இருக்குது, இங்கே வந்து வெள்ளை இருக்கா, ஆரஞ்சுக்கு இங்கே வெள்ளைக்கு வெள்ளை வரணும். அதனால இந்த வெள்ளை வயர் இந்த சைடு பார்த்த மாதிரி வச்சு அப்படியே போட்டுக்கிறோம். ஏன்னா உழுவுதில்ல, இதில் இதில் கூட கொஞ்சம் மாட்டிக்கிறேன். நெல்லிக்காய் மட்டும் அப்படியே நிற்கும். இப்போ வந்து இந்த மூணு வயரையும் அப்படியே இதை மடிச்சுக்கிறோம். அடுத்தது இதில் ரெண்டு ஒயர் இருக்குது, இதை மடித்து கொஞ்சம் இப்படி பிடிச்சிக்கிறோம். இதில் ரெண்டு ஒயர் இருக்குது, அதை என்ன பண்ணுறோம், அப்படியே சுற்றி அப்படியே கொண்டு வந்துடுறோம். இது இல்லாமல் நீங்கள் இப்படி ஜாயிண்ட் இல்லாமல் மொதல் பின்னிக்கிட்டு அதுக்கு மேலே கூட நீங்கள் ஒயரை அடியில் கொண்டு வந்துடலாம், மேலே கொண்டு வந்துடலாம். அப்படியும் இருக்குது ஒரு ஐடியா. அந்த ஐடியா வந்து மறுபடியும் நான் போட்டேன்னா போட்டு காட்டுறேன். இதை இப்படி போட்டுட்டு இந்த இந்த லுக்கில் இந்த இந்த பக்கத்துக்கு அந்த ஐடியா போட்டு பார்க்கலாம். நேரம் வந்து உங்களுக்கு இதே இருபத்தி இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஓடிட்டு அப்போனா அது தனி வீடியோவாக தான் போடணும். இப்படி ஜாயிண்ட் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் முன்னாடி பின்னிக்கிட்டு அதுக்கப்புறம் இது மேலேயே வச்சு அழகாக கொண்டு வந்துடலாம். அது சில பேருக்கு புரியாதுங்கிறதுனால இதை போட்டு காட்டுறேன். ஏன்னா அது வந்து மேலேயே கொண்டு வர்றது எப்படி, இந்த வெள்ளை எப்படி வருது, இது எப்படி ஆரஞ்சு எப்படி வருதுன்னு தெரியாது சில பேருக்கு. அதனால இது ஈஸியாக இருக்குன்னு நான் கொண்டு வந்திருக்கேன். ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு, வெள்ளைக்கு வெள்ளை. இது கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்குது, பரவாயில்ல. இப்போ வந்து இப்போ வந்து மூணு ஒயரையும் நாலு நாட்டு நம்ம போட்டுட்டோம். நாலு நெல்லிக்காய் நாட்டு போட்டுட்டு இதை இப்போ வந்து ரெண்டையும் ஜாயிண்ட் பண்ணுறோம். நாலு கேன் போட்டுட்டு இப்போ வந்து இதை இதை போட்டுட்டு மேலே வந்து நார்மல் நாட்டு போகிறோம் பாருங்கள். இதுலேருந்து போட்டு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுலேருந்து போட்டு காட்டுறேன். இது மேலே விட்டுருந்தோமா, இதில் வந்து ரெண்டு ஒயரையும் எடுத்து நார்மல் நாட்டு முன்னாடி இந்த அரைநெல்லிக்காய் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஓரத்துலேருந்து நீங்கள் பின்னிட்டு வந்தால் உங்களுக்கு புரியும். அப்புறம் இந்த ஒயர் வச்சுட்டு இது ரெண்டு கிராஸ் ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம ஒயர் ஜாயிண்ட் பண்ணியிருக்கோமா, அந்த அந்த பக்கம் வந்துருச்சு. இந்த இந்த நடு சென்டர் ஒயரை விட்டுட்டு இது ரெண்டு கிராஸ் ஆகுது பாருங்க. அதில் வந்து நம்ம வந்து இப்போ நெல்லிக்காய் நாட்டு நார்மல் நாட்டு போகிறோம். அப்படியே இந்த வெட்டு போட்டதையும் அப்படியே உள்ளே தள்ளிடுங்க.
கரெக்டாக வந்துட்டு வந்துட்டா. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை விட்டுறோம். இது வந்து சொரு ஒரு ஒயரு, அது அப்படியே இருக்கட்டும். இதை ரெண்டையும் எடுத்து நம்ம நார்மல் நாட்டு போகிறோம். இங்கே பாருங்க, நான் எப்படி போடுறேன்னா அந்த மாதிரியே போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது கொஞ்சம் இழுத்த மாதிரி தான் வரும், ஏன்னா இடைவெளி இருக்குல்ல, அதான் இதுக்கு மேலே இழுக்க முடியாது. இதை என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் என்னக்கா இதை வந்து இப்படியே சொறி விட்டுட்டோம்னாக்கா லுக் ரொம்ப பெருசாக தெரியும். இந்த தெரியுது பாருங்க. அதனால் என்ன பண்ணுறோம், அந்த கூடைக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. அதனால் இது கலர் தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு பாருங்க. இந்த ஒயர் ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இது உள்ளே விட்டு நம்ம சொருவிக்கிறோம். அதை அப்புறமா சொரியும் போது காட்டுறேன். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா இதில் வந்து நம்ம ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுறோம். இந்த ரெண்டு தான் இருக்குது, அதில் மூணு இருக்கணும். அதனால் நம்ம ஒரு ஒயரை ஜாயிண்ட் பண்ணுறோம். முன்னாடி ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் சொறி காட்டுறோம். இங்கே பாருங்க, இது அமலா நாட்டு தான் வரும். பாருங்க, இப்படி போட்டு அமலா நாட்டு வந்தால் தான் அந்த சைடு வந்து கரெக்டாக வருது. நான் இது ரொம்ப குழம்பிட்டேங்க. இதை நான் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை நான் வந்து சரி பண்ணி நான் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாமே லைக் போடணும். இந்த வரும், இது மேலே தூக்கி போட்டு ரெண்டு ஒயரை வச்சு வச்சு போட்டு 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 பார்த்து பெரட்டி அவுத்து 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 போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ரெண்டு ஒயரில் வராது மூணு ஒயர் வரும்னு அதுக்கப்புறம் அந்த மூணாவது ஒயரை இந்த ஜா இந்த மாரி ஜாயிண்ட் பண்ணி அந்த பக்கத்துக்கு நான் போட்டேன். தலைவலி சிந்திக்கிறதே தலைவலி வந்துருங்க. இப்போ இது இருக்கா, இதை வந்து இன்னொரு கூட அந்த மாரி தான் போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்க. அதுவும் அதே மாரி தான் நானாக தான் போட்டிருக்கேன். அந்த ஒயரை வெட்டுப்பட்ட ஒயரை விட்டுட்டு பின்னமே அந்த ஒயர் அதை இப்படி இது உள்ளே இழுத்துரும். இழுத்தா இந்த இடம் கொஞ்சம் வளைவாக வரும். அது பரவாயில்ல, அடியில் அடியில் தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறோம், அதை அப்படியே உள்ளே விட்டுருவோம். இதில் சொறி விட்டு அதில் உள்ளே விடுங்க. உள்ளே விட்டுட்டு உள்ளே விட்டோன்னே எந்த வாட்டத்தில் இருக்குது பாருங்க, எந்த வாட்டத்தில் இருக்கோ அதில் வந்து நீங்கள் சொறிட்டு போயிடுங்க. அமலா நாட்டு ஒயரை ஒண்டி தான் நான் உங்களுக்கு சொறி காட்டுறேன். அந்த ஒயரையும் எப்படின்னு நான் சொறி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு பக்கத்துக்கு போட்ட மாதிரியே மூணு பக்கத்துக்கு நீங்கள் போட்டுருங்க. இது ஒரு நடைக்கு ரெண்டு நடை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். புரியலன்னு சொல்லாதீங்க. நானும் கஷ்டப்பட்டு தான் இதை போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் போடுங்க, நல்லா கரெக்டாக அழகாக வந்துடும். போட்டோமா, இதில் ஒரு நெல்லிக்காய் போட்டோம். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு நெல்லிக்காய், இது நார்மல் நாட்டில் ஒரு நெல்லிக்காய், இதில் ஒரு நெல்லிக்காய் இருக்குது, இது ஒன்று இருக்குது. இதை ரெண்டையும் சேர்த்து இதை வந்து சொறி விடுற வயிறு அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஓரமும் இந்த ஓரத்துலையும் நெல்லிக்காய் நாட்டுனா நல்லா இறுக்கிக்கோங்க. ஏன்னா ரெண்டு ஒயர் போட்டிருக்கோம், கொஞ்சம் லூஸ் வரும். நல்லா இறுக்கிக்கிட்டு அது மேலே ஒயர் வச்சு சொருகலாம். அது வந்து எந்த இடத்துல எப்படி சொருகுதுன்னு சில பேருக்கு தெரியாது. அதனால் நான் சொ இதை இதை தான் போட்டு காட்டியிருக்கேன். முடிஞ்சால் அடுத்தடுத்த கூடையில் நான் அதில் போட்டு காட்டுறேன். ஏன்னா இது நேரம் ஆகிடும், இதே அரை மணி நேரம் ஆகிட்டு நேரம் ஆகுமே தான் போடாமையே வச்சுருந்தேன். அப்புறம் சரி வீடியோ எடுக்கணுமேனு இப்போ உட்காந்துட்டேன். வேலைலாம் நிறையா கிடக்கு. இதில் வந்து இந்த இந்த வெட்டுப்பட்ட வயிறு இதில் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாம். அது உள்ளே வச்சு பின்ன வரல, இதில் தான் பின்னிருக்கோம், இதில் ஃபுல்லாக பின்னிருக்கோம். இது மேலே வந்திருக்கு, இதை நம்ம வெட்டி விட்டுக்கலாம். அடுத்த இது பின்னிட்டு வெட்டிக்கலாம். இப்படி இருக்கா? இதை இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த இந்த ஒயரை இருக்குது பாருங்க, இந்த ஒயரை இது உள்ளேயே தள்ளும், வெளியிலே தள்ளும். உள்ளே இருக்கிற ஒயரை வெளியிலே தள்ளி ஒரு பக்கத்தில் கலர் தெரிஞ்சால் பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு வந்து லூப்பு வந்து பெருசாக கற்று காட்டுது. அதனால் இப்படி வச்சு ஓட விட்டு பார்க்காம பாருங்கள், இது கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இதில் இப்படி போட்டுட்டேன். இது பரவாயில்ல, அடியில் தான் இருக்குது. லூப்பு வந்து அடையும் ஓட்டை வந்து இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் நல்லா அடைஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அதேமாதிரி வச்சுக்கோங்க. லூப்பு பெருசாக இருக்கும், இந்த இது தெரியுதுன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் பழைய மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த நீளம் ஒரு பக்கத்துக்கு ரெண்டு நீளம் வெட்டி விட்ருக்கோம். ஒரு நீளம் உச்சியில் உள்ள நீளத்தை வந்து நம்ம வெட்டாமே பின்னணும். இந்த பாருங்க, இது உள்ளே போட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வர மாதிரி நான் இது போட்டிருக்கேன். கூட இப்போ மேலே எப்படி வரும், நல்லா வந்துடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது, அழகாக வந்துடும் மேலே கூட. நானும் அது புதுசாக தானே போடுறேன். கொஞ்சம் பிசுறு இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஒன்று இது ஃபுல்லாக சொறி விட்ருங்க. சொறி விட்டுட்டு இங்கே பாருங்கள், எல்லாமே கரெக்டாக நம்ம கொண்டு வந்துட்டோம். ரெண்டு நார்மல் நாட்டு, ஒரு இந்த நெல்லிக்காய் உள்ள நாலு நாட்டு. இதில் என்ன பண்ணுறோன்னாக்கா மூணு ஒயர் இருக்குது. இதில் வந்து இது இருக்குது பாருங்கள், மூணு ஒயர் நம்ம இப்போ ஜாயின் பண்ணிட்டோமா. இந்த இந்த ரெண்டையும் எடுத்து இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து நம்ம ஒரு நாட்டு போடுறோம். இந்த நாட்டு ஒன்று, இந்த நாட்டு ஒன்று. இப்போ இதில் இந்த ஒயர் இந்த ஒயரையும் எடுத்து நாட்டு சென்டர் ஒயரை விட்டுறணும். ஏன்னா அது அடுத்த நாட்டு நெல்லிக்காய் போடுறதுக்கு வேணும். இது வந்து இது ரெண்டையும் அதை இழுத்துக்கோங்க. நார்மல் நாட்டில் இல்லாட்டினா பரவாயில்ல, வெட்டி விட்டுக்கலாம். ஒயரை இழுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி இது மேலே மேலே ரெண்டு நார்மல் நாட்டு கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், இதில் இது இருக்கு பாருங்க, இந்த கிராஸாக இருக்கா, இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நார்மல் நாட்டு கொண்டு வரோம். கொண்டு வரும்போது இது வந்து நாலு ஒயர் இருக்குன்னு நான் சொன்னேன் பாருங்கள். இது நாலு ஒயர் இருக்கா, அதில் ஒரு ஒயரை வந்து நம்ம வந்து வெட்டி விட்டு சொருகணும். அதனால் இந்த வெட்டி விட்டு சொருவாமல் அதை பாருங்க, கடைசியாக ஒரு ரெண்டு நாட்டு போட்டுக்கிட்டு இந்த ரெண்டு ஒயரையும் ஒன்றாக்கிக்கிறோம். ஒன்றாக்கிக்கிட்டு ஒன்றாக்கி போட முடிஞ்சால் போடுங்க. ரெண்டு நாட்டு போட்டதுக்கப்புறம் பின்னிக்கலான்னு. அப்படி இல்லை எனக்கு வேணான்னீங்கன்னா நீங்கள் ஒரு ஒயரை வெட்டி விட்டுட்டு போடுங்க. அப்புறம் இறுக்கி விட்டு போட்டால் ரெண்டு ஒயருமே உள்ளே வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ரெண்டு ஒயருன்னு ஒரு இந்த நெல்லிக்காய் நட்டு போடும்போது இந்த மூணு ஒயரும் நெல்லிக்காய் வரும். போடும்போது இதையும் சேர்த்து போட்டுருங்க. அப்போ வழக்கம் போல் இந்த இடத்துலையும் ரெண்டு ஒயர் வந்துருச்சு பாருங்கள். இதில் போட்டுட்டா ரெண்டு ஒயர் இருக்குது. அதுலேயும் இந்த இடத்துலையும் ஒயரை வெட்டி விட்டு ஜாயின் பண்ணணும். இதுலையும் ஜாயிண்ட், இதுலையும் ஜாயின் பண்ணணும், இதுலையும் ஜாயின் பண்ணணும். நான் அதில் என்ன ஜாயின் பண்ணணும் அதே மாதிரி பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு ஒரு ஒயரை எடுத்து ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு இந்த உச்சியில் வந்து இந்த நான் போட்ட மாதிரி சேர்த்து போட்டு பின்னிடுங்க, கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து இந்த இந்த உச்சியில் வந்து ஒரு நெல்லிக்காய் வரணும். இங்கே பாருங்க, இந்த இந்த கூடை இந்த இந்த ஒயரை இதில் வச்சு நம்ம பின்னி இருக்கிறோம் சேர்த்து. அதேமாதிரி சேர்த்து எப்படி நம்ம வந்து நெல்லிக்காய் போடுறதுன்னு தெரியும். ரெண்டு மூணு நாட்டு போட்டுட்டு அதை வெட்டி விட்டுருங்க. நான் அதில் நான் ஒரு நெல்லிக்காவும் போட்டு காட்டுறேன் பாருங்க.
ரெண்டு ஒயர் இருக்குது, ரெண்டு ஒயரையும் ஒன்றா எடுத்துக்கிட்டோம். ஒன்றா எடுத்துக்கிட்டு இது மேலே தூக்கி போட்டு வெட்டி வெட்டி சொருகிறதோட இதை ஒரு ரெண்டு மூணு நாட்டு போட்டுக்கிட்டு நம்ம சொருவிக்கலாம். நம்ம அந்த ஒயர் மாற்றுறதுக்கு வந்து அதை நம்ம மாற்றினா தான், வெட்டி விட்டு மாற்றினா தான் அது சரியாக வரும். புரிஞ்சு போட்டிங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் போட்டுடலாம். நான் எட்டேருந்து போகிறது தான் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிற மாதிரி தெரியுது. இருக்கா ரெண்டு ஒயரு, இன்னும் ரெண்டு நார்மல் நாட்டு, ஒரு நார்மல் நாட்டு, இன்னொரு நெல்லிக்காய் போட்டுட்டு இதை ஒரு ஒயரை இப்படி வெட்டி விட்டுருங்க. ஒரு ஒயரை வெட்டி விட்டுட்டிங்கன்னா அடியில் உள்ள ஒயரை வெட்டிட்டிங்கன்னா இந்த ஓரத்துலேயே வெட்டிடுங்க. ரெண்டு மூணு நாட்டு போட்டுட்டு ரெண்டு நாட்டு போட்டுட்டு இதில் வெட்டிட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக அப்படியே வந்துடும். இதே மாதிரி தாங்க பின்னிட்டு வரணும் கூட. இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா நம்ம வெட்டி விட்டதெல்லாம் போட்டோமே அதெல்லாம் நம்ம வந்துட்டு நல்லா இழுத்துக்கிட்டு பாருங்க, நல்லா இழுத்துக்கிட்டு அந்த பக்கத்துலேயே நான் வெட்டாமல் தான் வச்சுருக்கிறேன். வச்சுக்கிட்டு இப்படி அது வெட்டி விட்டா இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இந்த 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 பிசுறு இந்த பிசுறுலாம் இருக்கா, அதை என்ன பண்ணுறோன்னாக்கா நம்ம அது பின்னும் போதே சேர்த்து பின்னிக்கிட்டு அந்த மாதிரி சின்ன சின்னோண்டு கொஞ்சோண்டு இந்த மாதிரி வரும்போது நம்ம வெட்டி விட்டுற வேண்டியதான். வெட்டி விட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப பிரியாது கொள்ளாது, நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி தாங்க பின்னணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் நான் போட இருக்கிறேன், உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அடுத்த அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த இந்த கூடை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக பின்னிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டுட்டேன். கூட நல்ல பெரிய கூடையாக வந்துருக்கு. இந்த ஓரத்தில் நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணோம் பாருங்கள், வெட்டி ஜாயிண்ட் பண்ணோமா, ஆரஞ்சுக்கு ஆரஞ்சுன்னு போட்டு நம்ம ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரியே இந்த இடத்துல இந்த இடத்துல ஒன்று ஒன்று வரும். இந்த ஒரு நாட்டில் ஒன்று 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 மாட்டுற மாதிரி வரும், ரொம்பலாம் வராது. இந்த மாதிரி ஒன்று ஒன்று சேர்த்து இதுமாரி அதில் அடியில் போட்ட மாதிரி இதில் ஒரு வெட்டி விட்டு ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி வரும். பார்த்துங்க, நல்ல அகலம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பெரிய அகலம். அதே மாதிரி அடியை பாருங்க, அடி நல்ல பெருசு. இதேமாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் இது வந்து எட்டே முக்கால் சொல்லியிருப்பேன், எட்டே முக்கால் வெட்டாதீங்க, பதினோரு அடி வெட்டுங்க. அப்போ தான் இந்த கூடை வந்து கரெக்டாக திட்டமாக வரும். பதினோரு அடி வச்சுக்கோங்க, நல்ல பெரிய கூடை. நான் வந்து மூ மூடி போட்ட மாதிரி சிவன் கண்ணில் மூடி போட்ட கூடை போட்டிருக்கேனே, அதே அதே சைஸு தான் இது. அது எத்தனை பெருசு இருக்கோ அதே சைஸு தான் இது. பாருங்கள், இந்த வீடியோ வேணும் சொன்னால் தான் நான் போட்டு காட்டுவேன்.